வணக்கம். சமீபத்தில் தந்தி டிவி நடத்தின யார் யாருடைய பி டீம் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியில் ஒரு தம்பி வந்து இடும்பாவனம் கார்த்தியை பார்த்து கேட்குறாரு, யார் யாரெல்லாம் தமிழர்கள், தமிழர்கள் யா எப்படி வரையறுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி அவர் முன் வச்சிருந்தார். அதுக்கு இடும்பாவனம் கார்த்தியும் பதில் சொல்லிட்டாரு, எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானே அப்படின்னுங்கிறத சொல்லிட்டார். ஆனால் இருந்தாலும் அதை விளக்கி சொல்கிறதுக்குள்ளே வந்துட்டு ஐயா வன்ம அரசும் மற்ற திமுக சார்பாக பேசினவரும் மடை மாற்றுறதுக்காக குறுக்க அவருடைய நேரத்தை எடுத்துக்கிட்டு குறுக்க பேசிகிட்டு இருந்தாங்க. சரி, நான் இப்போ இந்த காணொலி போடுறதுக்கான காரணம் என்னென்னா, அந்த தம்பிக்கு இன்னும் தெளிவாக ஒரு சில விளக்கங்களை கொடுக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். ஏன்னா அவருக்கு ஒரு புரிதல் வரணும், அவருக்கு அது புரியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த காணொலியை நான் போடுறேன். அவருக்கு மட்டும் இல்லை, பொதுவாக இந்த மாதிரி பிறமொழியாளர்களுக்குள்ள மனசுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு கருத்து, அந்த கருத்தை குறிப்பாக வீட்டில் ஒரு மொழியும் வெளியில் தமிழ் பேசுகிறவங்க, வீட்டில் ஒரு அவங்கவுங்க தாய்மொழியை பேசிக்கிறது கொள்கிறதும் வெளியில் தமிழ் பேசுகிறவங்களுக்காகவும் இந்த பதிவு. அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தளவில் என்ன அப்படின்னா, சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்னாடி வந்து மதராஸ் மாகாணமாக இருந்தது. அங்கே வந்து இந்த மதராஸ் மாகாணங்கிறது ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு இந்த எல்லாத்தையுமே ஒரு உள்ளடக்கிய ஒரு நிர்வாகம் செய்து கொண்டிருந்த ஒரு இடமாக இருந்தது சென்னை மாகாணம். இந்த மதராஸ் மாகாணம் வந்து மொழி வழி மாநிலங்களாக பிரிக்கப்பட்டதுக்கு பிறகு அவங்கவுங்க அவங்கவுங்களுக்குன்னு ஒரு மொழி வழி மாநிலங்கள் பிரித்து போயிட்டாங்க. இப்போ பிரிஞ்சு போனதுக்கப்புறம் இந்த சென்னை மாகாணத்தில் ஆதிக்கம் செய்து கொண்டிருந்தவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் தமிழ்நாட்டை சாராதவர்கள், அதாவது தமிழை தாய்மொழியாக கொள்ளாதவர்கள். அதிலும் குறிப்பாக தெலுங்கர்களும் கன்னடர்களும் மலையாளிகளும் அதில் அதிகம் ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருந்தார்கள் என்பது உண்மை. அது தொடர் அது தொடர்ச்சியாக அதனுடைய தொடர்ச்சியாக இங்கே காமராஜரை தவிர்த்து பெரும்பாலான முதலமைச்சர்கள் எல்லாருமே தமிழை தாய்மொழியாக கொள்ளாதவர்கள். இது நிஜம், இது சத்தியம். ஆனால் அதை பொதுவாக எல்லா மக்களும், தமிழ்நாட்டில் வாழ்கின்ற தமிழர்களும் ஏற்றுக்கொண்டுதான் இருந்தார்கள். இரண்டாயிரத்தி ஒன்பது வரை இங்கே தமிழ் தேசியம் பெரிதாக ஒலிக்கப்படவில்லை.
இந்த இரண்டாயிரத்தி ஒன்பது வரை இங்கே பெரும்பாலான இன்று தமிழ் தேசியம் பேசிக்கொண்டிருக்கும் பெரும்பாலானோர் திராவிடத்தில் தான் இருந்தார்கள். எல்லாரும் திராவிடராக ஏற்றுக்கொண்டிருந்தார்கள், நம்பிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் இங்கே ஒரு கேள்வி எழுகிறது. அண்டை நாட்டிலே, மிக அருகிலே இருக்கக்கூடிய இலங்கையிலே ஈழத்தமிழர்கள் கொன்றொழிக்கப்பட்ட போது ஒரு கேள்வி எழுந்தது. அதற்கு துணை போன ஆட்சிகள், அதனால் கேள்வி எழுந்தது. அப்பொழுது ஒரு கேள்வி எழுந்தது, திராவிடம் என்றால் என்ன? அப்படிதான் தமிழ் தேசியம் வந்தது. ஏன் தமிழ் தேசியம் என்ன முன்வைக்கிறது? தமிழ் தேசியம் என்ன முன்வைக்கிறது? தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆள வேண்டும் என்று முன்வைக்கிறது. தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும் என்று முன்வைக்கும் பொழுது இங்கே இருக்கின்ற அந்த கேள்வி எழுப்பிய தம்பியைப் போல பிறமொழியாளர்களுக்குள்ளே ஒரு கோபம் வருகிறது. ஏன் கோபம் வருகிறது? நீங்கள் எல்லோரும் தமிழராகிவிட்டீர்கள். நீங்கள் எல்லோரும் தமிழராகிவிட்ட பிறகு தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆள வேண்டும் என்று சொல்லும் பொழுது ஏன் கோபம் வருகிறது? அப்போ உங்கள் மனதிற்குள்ளே உங்களை உங்கள் அறியாமல் உங்கள் தாய்மொழியின் மீது உள்ள பற்று வெளிப்படுகிறது. அதை நான் பாராட்டுகிறேன். எல்லோரும் மொழிவழி மாநிலங்கள் என்று பிரித்து கொண்டு போய்விட்டார்கள். குறிப்பாக தெலுங்கர்களுக்கு ரெண்டு மாநிலம் இருக்கிறது, தெலுங்கானா, ஆந்திரா என்று. தமிழர்களுக்கு இந்த ஒரு நிலம்தான் இருக்குது. பக்கத்து நாட்டில் இலங்கையில் ஈழம்ன்ற ஒரு கனவை மொத்தமாக சிதைச்சு ஒழிச்சிட்டாங்க. அன்னைக்கு கருணாநிதி மட்டும் நினச்சிருந்தா அந்த போரை நிறுத்தியிருக்கலாமா இல்லையா? கேட்டால் உலக நாடுகள் சதி சொல்கிறீங்க. இல்லை, போராட விடாமல் மானாட மயிலாட பார்க்க வச்சு மக்களை திசை திருப்பி இந்த போராட்டம் பெருசாக வெடிக்காத அளவுக்கு நிம்மதியாக பார்த்துக்கிட்டது யாரு? கலைஞர். அந்த கருணாநிதி உண்ணாவிரதம் இருக்கிறேன்னு சொல்லி ஒன்றரை மணி நேரம் மதிய உணவு, காலை உணவுக்கு மதிய உணவுக்கு இடையில ஒரு ஒரு மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்துட்டு போர் நின்றுச்சுன்னு சொல்கிறாரு. இதை நம்பி வெளியே வந்த மக்கள் எல்லாம் சுட்டு கொல்லப்பட்டாங்க. சரி, தமிழ் இனம்னு பார்க்காதீங்க. சக மனித சாவை எப்படி சகிச்சுக்கிட்டு இருந்தீங்க?
தமிழன்னு பார்க்காதீங்கப்பா, விட்டுருங்க. அப்போது தமிழனுக்கென்று ஒரு அதிகாரம் இல்லாததால் இந்த நிலை எங்களுக்கு வந்தது என்று உணர்றோம். அப்போது எங்களுக்கென்று ஒரு அதிகாரம் இல்லை நிறுவனம் அப்படிங்கிற காரணத்துக்காக தமிழ்நாட்டை தமிழர் ஆளணும்னு சொல்கிறோம். இப்படி சொன்ன உடனே நாங்கள் தமிழராக மாறிட்டோம் அப்படின்னு சொல்கிற பிறமொழியாளர்கள் ஏன் கொதிச்சு எழுறீங்க? ஏன்னா உங்களுக்குள்ள உங்களை அறியாமலே உங்களுக்குள்ள இருக்கிற உங்களுடைய சுய இன பற்று, அதை நான் வாழ்த்துறேன், அதை நான் பாராட்டுறேன். அதே மாதிரி எங்களுக்கு இருக்கிறது இந்த ஒரு நிலம்தான். எங்களுடைய அதிகாரத்தை நிறுவனா மட்டும்தான், எங் அதிகாரம் எங்களுக்கானதாக இருந்தால் மட்டும்தான் இங்கே வந்து இந்த மண் மீது அக்கறை வரும். இந்த மண்ணை காப்பாற்றணும், மலையை காப்பாற்றணும், இந்த மக்களை காப்பாற்றணும். இருக்க இடம், உடுத்த உடை, உண்ண உணவு, நடக்க நல்ல பாதை, எல்லோருக்கும் தரமான சமமான மருத்துவம், கல்வி, குடிநீர், இதெல்லாம் வந்து பெற்றுத்தரணும். அப்படின்னா என்ன, பிறமொழியாளர்களுக்கு கிடையாதுன்னு அர்த்தமா? இல்லை, தமிழ்நாட்டில் வாழ்கிற எல்லாருக்குமே தான், எல்லாருக்கும் சேர்த்து தான். ஆனால் அதிகாரம் தமிழர்கள் கையில் இருக்க வேண்டும் என்பதே தாழ்மையான எங்களுடைய உரிமை. இதை எப்படி கெஞ்சி பெற முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இதை சொன்னால் ஏன் கோவப்படுறீங்க? எதுக்கு கோவப்படுறீங்க? தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும் என்று சொன்னால் அவ்வளோ பேர் கொதிக்கிறீங்களே, ஏன்? அப்போ நீங்கள் தமிழ் ரத்தமா? அதுதான் சொல்கிறேன். அப்போ உங்களுக்குள்ள உங்கள் இனப்பற்று இருக்கு. தமிழராக ஏற்க மாட்டீங்களான்னா, நாங்கள் தமிழராக ஏற்கல, மலையாளியாகவே ஏற்கிறோம். அதில் எங்களுக்கு என்ன சகோதர இனம், அதில் எங்களுக்கு என்ன எங்களுக்கு என்ன பிரச்சனை? கன்னடர்களை கன்னடகாவே ஏற்கிறோம், எங்களுடைய சகோதர இனம், அதில் எங்களுக்கு என்ன பிரச்சனை? அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? தெலுங்கர்களை தெலுங்கர்களாகவே ஏற்கிறோம். எப்போதான் புரிஞ்சுக்க போறீங்க? லஞ்சம், ஊழல், கனிம வள கொள்ளை, நான்கு நான்கரை ஆண்டு நான்கரை ஆண்டு காலத்தில் நான்கரை லட்சம் கோடி கடன், இப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை நீங்கள் ஆதரிக்கிறீங்களா? மாற்றம் வேணும்னு சொல்றீங்க, உண்மையை பேசுகிறோம். இதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை? ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் இங்கே இருக்கிற எல்லாருமே திராவ இன்னைக்கு தமிழ் தமிழ் தேசியத்தில் இருக்கிறவங்க, நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற பெரும்பாலானோர் அந்த திமுகவில் தான் இருந்தாங்க, அந்த திராவிடத்தில் தான் இருந்தாங்க, அந்த திராவிடத்தை நம்பிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரும் ஒன்றுன்னு தான் நினச்சோம். இல்லை, இது தமிழர்களுக்கான அதிகாரம் இல்லை. இந்த மண்ணும் மழையும் வெட்டி விற்கப்படும் போது வலிக்காத இவர்கள் எப்படி தமிழர்களாக இருக்க முடியும்?
தமிழனுக்கென்று ஒரு அதிகாரம், தமிழ் தேசியம் தமிழ்நாட்டில் பிறக்க வேண்டும். தெலுங்கு தேசம்னு ஆந்திராவில் கட்சி வச்சுருந்தாங்களே, இப்போ அதெல்லாம் வந்து இனவாதம் இல்லையா? தமிழ்நாட்டில் தானே தமிழ் தேசம்னு கேட்குறோம். ஒரு ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு இனம், இத்தினூண்டு ஒரு சின்ன இடம், ஈழம்ன்ற கனவை சிதைச்சிட்டாங்க. தமிழர்களுக்கான அதிகாரம் உலகம் முழுக்க எங்கேயுமே இல்லை. உலகம் முழுக்க வா பரவி வாழ்கிற பதிமூணு கோடி மக்களுக்கான ஒரு அதிகாரம் எங்கே இருக்குது சொல்லுங்கள்? அப்போ தமிழனுக்கான அதிகாரம் வேணும்னு கேட்குறதுல எங்களை எப்படி நீங்கள் இனவாதி நீங்கள் சொல்லுவீங்க? எங்களுக்கான உரிமைக்காக நாங்கள் போராடிட்டு இருக்கோம். சும்மா பொத்தாம் பொதுவாக எந்திரிச்சு வந்துட்டு யார் யாரெல்லாம் தமிழர் அந்த கேள்வியை கேட்குறீங்கனாலே உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு தெரியலையா? உங்கள் ஆள் மனசுக்குள்ளே இருக்கிற உங்களுடைய இனப்பற்று தான் இந்த கேள்வியை கேட்க வைக்கிது. நான் போய் ஆந்திராவில் வாழ்ந்தாலும் நான் தமிழன் தானே. கர்நாடகாவில் ஒன்றரை கோடி தமிழர் வாழ்கிறான், அவன் தமிழனா இருக்கானா என்னவா இருக்கான்? அவன் தமிழனா தானே இருக்கான். தயவு செஞ்சு இந்த மாதிரி பொத்தாம் பொதுவாக கண்ணை மூடிட்டு, எனக்கு உங்களுடைய ஆதங்கம் புரியுது, உங்களை தமிழராக ஏற்க மாதிரி. அப்போ உங்களுக்கு இந்த தமிழ் மீது உண்மையிலேயே பற்று இருக்குன்னா அந்த தமிழன் அதிகாரத்துக்கு வரணுன்ற எண்ணத்தை மாற்றிக்குங்க, கொண்டு வாங்க, அந்த எண்ணத்தை கொண்டு வாங்க. சும்மா எடுத்தோடனே அப்படியே யார் யாரெல்லாம் தமிழர் இந்த கேள்வி என்ன எத்தனை நாளைக்கு கேட்டுட்டு இருப்பீங்க? உங்களுக்கு தெரியுது தானே, உங்கள் மனசாட்சிக்கு தெரியுது தானே. நான் தமிழ்நாட்டில் நான் தமிழனுக்கு பிறக்கலன்றது என்ன, நான் தமிழன் இல்லைன்றது உங்கள் மனசாட்சிக்கு தெரியுது. அதனால தானே அந்த கேள்வியை முன்வைக்கிறீங்களே யார் யாரெல்லாம் தமிழர் என்று. கொஞ்சம் யோசிங்க, சிந்திங்க. கொன்றொழிக்கப்பட்ட ஒரு இனம் மீண்டெழ துடிக்குது. இந்த மாதிரி அவதூறுகளை அள்ளி போட்டு அமுக்கிக்கிட்டே இருக்காதீங்க. நன்றி.